கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் காலை வேளையிலே கூட தேவனை நோக்கி பார்ப்பதற்கு தேவன் இந்த நாளை தந்ததுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அற்புதமாய் அதிசயமாய் நம் அனைவரோடு கூட நம் அனைவரையும் காப்பாற்றி வருகிறார். காப்பாற்றி வருகிற தேவனை மாத்திரம் எந்நாளும் நாம் நம்புவோம், நேசிப்போம். அவரோடு கூட நாம் இருப்போம். அவரும் நம்மளோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இன்னல்களையும் நீக்கி சீக்கிரத்திலே ஒரு சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை தந்து நம் அனைவரையும் வழி நடத்துவார். இந்த நாளில் கூட தேவன் தருகிறதான வார்த்தை சகரியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம் நடுவில் வாசம் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு கம்பீரம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி நிறைவாய் தேவாதி தேவன் தருகிறார். அநேக நேரம் மகிழ்ச்சியும் கம்பீரமும் நம்முடைய வாழ்க்கையில குறைவுபட்டதாய் காணப்படலாம். இப்படி குறைவுபட்ட நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் என் தேவனை நோக்கி, தேவனே, உம்முடைய பிறப்பினால் வருகிறது, அந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில ஒரு கம்பீரம், ஒரு மகிழ்ச்சி உண்டாகி தயவாய் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வாழ்க்கையில வருகிறதான எல்லா விதமான தடைகள், எல்லா விதமான சூழ்நிலை நிமித்தமாய் வருகிறதான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு கம்பீரம் உண்டாகுவதற்கு தயவாய் உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். ஏனென்றால் தேவன்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கம்பீரம், மகிழ்ச்சி எல்லாவற்றையும் கொடுக்க என் தேவனால் மாத்திரம்தான் முடியும். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது தேவன் நம் நடுவிலே வந்து நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்னதை போல தேவன் நம் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில வாசம் பண்ண வேண்டுமானால் நாம் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், உண்மையுள்ளவர்களாய், தேவன் விரும்புகிறதான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று சொல்லி நினைப்போம், யோசிப்போம், சிந்திப்போம். இதாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில வாசம் பண்ணுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் தடையாக இருக்குமே ஆனால் இந்த காலை வேளையில விட வேண்டிய காரியங்களை விட்டு நாம் அனைவரும் பரிசுத்தமாய் வாழும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம் நடுவில் வாசம் பண்ணுவார். இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நாளைக்கு உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொன்னதை போல இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே விட வேண்டியதான எல்லா பாவமான காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு தேவனை மாத்திரம் நம்பி, அப்பா நீங்க எப்படி பரிசுத்தமாய் இருக்கிறீங்களோ அதே பரிசுத்தத்தை என்னுடைய வாழ்விலே தாரும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, அவருடைய கரத்தில் நம்மை தாழ்த்தும் பொழுது தேவனானவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். தேவன் நம்மளோடு கூட வாசம் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் ஒரு கம்பீரம், ஒரு மகிழ்ச்சி, நிரந்தரமான ஒரு பேரானந்தத்தை கர்த்தர் தர முடியும். அதனால் இந்த வேளையில தேவனை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கூப்பிட்டு எங்கள் நடுவிலே வாசம் பண்ணுங்க, தயவாய் நீங்க எங்களோடு கூட இருங்க என்று சொல்லி நம்ம அவரை அழைப்போம். அழைக்கும் பொழுது தேவன் வருகிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் மனிதர்கள் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது ஏதாவது குழப்பங்களும் சண்டைகளும் பிரச்சனைகள் தான் வரும். ஆனால் தேவாதி தேவன் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை தந்து, பிரச்சனைகள் மேற்கொள்ளாதபடி, பிரச்சனைகள் மூழ்கி விடாதபடி காப்பாற்றுகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளோடு கூட இந்த நாளில் வாசம் பண்ணுவேன் என்கிறார். அவர் வாசம் பண்ணும் பொழுது ஒரு நித்தியமான ஒரு பேரானந்தத்தை இந்த காலவேளை உங்களுடைய வாழ்க்கையில தருவார். இதுவரைக்கும் கம்பீரமின்றி மகிழ்ச்சியின்றி துக்கமுகமாய் நீங்கள் இருந்திருப்பீர்களானால் உங்களுடைய துக்கமான முகத்தை மாற்றி கம்பீரமும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தருகிற தேவன் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். கலங்காதபடி கர்த்தரை மாத்திரம் நம்புங்கள். ஆமென். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆம் தகப்பனே, எங்களோடு கூட இருங்கப்பா. நீங்க இல்லைன்னா எங்களால் வாழ முடியாதப்பா. உம்முடைய தயவு இல்லைன்னா, உம்முடைய இரக்கம் இல்லைன்னா, உம்முடைய கிருபை இல்லைன்னா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த காலை வேளை எங்களோடு கூட இருங்கப்பா. சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடுன்னு சொன்னீங்களே, நாங்கள் கம்பீரமின்றி அப்பா தளர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். தயவா எங்களுடைய வாழ்க்கையில கம்பீரத்தை தந்து, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொன்னதை போல எங்கள் நடுவிலே வாசம் பண்ணுங்க, எங்களோடு கூட இருங்க, எங்களை கைவிடாதபடி இம்மட்டும் காப்பாற்றினது போல இருக்கிற நாளிலும் புதிய ஆண்டிலும் நீங்களே எங்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணி கம்பீரத்தையும் மகிழ்ச்சியும் தந்து வழிநடத்த வேண்டுமா உம்முடைய கருத்தை தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.